கீரை விவசாயத்தில் பொறுத்தளவில் ஒரு மாதத்தில் ஒரு லட்ச ரூபா வருமானம் எடுக்கலாம்னு வீடியோ போட்டிருந்தேன். அதோட தொடர்ச்சி தான் இது. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கீரை விவசாயம் ஃபஸ்ட்டு உற்பத்தி என்ன சொல்ல போகிறோம். உற்பத்தி செலவு, அதாவது இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன பண்ண போகிறோம்னா, கீரை விதை. இந்த விதை வந்து நம்மளா ஓனாக உற்பத்தி பண்ணால் கூட அதுக்கு ஒரு டைம் கால்குலேட் பண்ணி பாருங்க. ஏன்னா நார்மலாக ஒரு நாள் வந்து ஒரு ஆளுக்கு வேலை கூலி, இப்போ இந்த இடத்துல இப்போ ஒரு ஆளை வேலைக்கு விட்டேன்னா அவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா சம்பளம் கொடுக்கணும் ஒரு நாள். காலைல எட்டு மணி வந்துட்டு ஒரு மூணு ரூபாய்க்கு கிளம்பி போயிடுவாங்க. அந்த டைம் வச்சு நீங்கள் நோட் பண்ணுங்க, கீரை விதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிலத்தை தயார் பண்ணணும். நிலத்தை தயார் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபஸ்ட் டைம் நிலத்தில் கீரை சாகுபடி பண்ணியாக இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு தயார் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பெரிய அளவுக்கு உரம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. கம்மியாக போட்டாலே போதும். இப்போ ஒரு ஏக்கரில் சாகுபடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆள் கூலி செலவு மட்டும் முப்பதாயிரம் ரூபாயில் வந்துடும் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் விதை போட்டு நம்ம தண்ணி ஊற்றி கீரையை வளர்த்து எடுக்கிறதுக்குள்ளாடி இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளை எடுக்கிறது தான். இதெல்லாம் ஓரளவு கிளை எடுத்தது தான். சில டைமில் பார்த்தீங்கன்னா கிளை வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துடும். வளர்ந்துச்சுன்னா இதை கிளை எடுக்கிறதுக்கு நம்ம டைம் கால்குலேட் பண்ணும்போது கிளை எடுக்கிறது நிறைய டைம் ஆகும். அப்படியே நிறைய இடத்துல ட்ராப் பண்ண இடமும் இருக்குது. நான் ட்ராப் பண்ண இடமும் இருக்குது. இனி கிளை எடுக்கணும்னா அந்த இடத்த அப்படியே ஃபுல்லாக டோட்டலாக அழிச்சிக்கிட்டு வேறு அடுத்து திரும்பவும் கீரை சாகுபடி பண்ண ஏரியாவும் இருக்குது நிறைய இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரைக்கு வந்து கீரையிலேருந்து கீழே காமிக்கிறேன் உங்களுக்கு. சில இடத்துல வந்து இந்த ஓட்டை ஓட்டை இருக்கா, இதே மாதிரி இந்த பூச்சியாக பறந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பூச்சியெல்லாம் ரொம்ப இப்போ அதிகமான வெட்டுக்கிளியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த இலையெல்லாம் வந்து என்ன பண்ணிவிட்டுருந்தா டேமேஜ் பண்ணிவிட்டுரும். அதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்துலாம் பயன்படுத்த வேண்டியிருக்கான். பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்தல, கீரையில் பயன்படுத்தல எனக்கு எந்த உடன்பாடு இல்லை. ஆனால் வாடிக்கையாளர் விருப்பம் வந்து கீரை லீஃப் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இருக்குது, அவங்க விரும்பி அதனால தான் அதில் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஏன்னா மற்ற காய்கறி செடி, அதாவது வெள்ளரிக்காய் போன்ற காய்கறி செடிகளை வந்து பூச்சி மருந்து பயன்படுத்தாங்க இல்லைன்னா காயை டேமேஜ் ஆகி போயிடும். இது அப்படி கிடையாது. ஏன்னா கஸ்டமரோட தேவை இருக்கனால தான் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். இது பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அதுக்கப்புறம் கீரையில் நல்லா வளர்ந்து வரும். வளர்ந்த அப்புறம் என்ன பண்ணணும்னா மார்க்கெட்டு விற்பனை கொண்டு போகணும். விற்பனை பண்ண கண்டு போகிற இடத்துலாம் பெரிய பிரச்சனை இருக்குது. அங்கேயே நிறைய கீரை நிறைய விற்பனை பண்ணியாட்டு இருந்துச்சுன்னா நம்மளோட கீரை வந்து விற்பனை வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதாவது இப்போ காலைல பார்த்தீங்கன்னா காலைல பிடுங்கின கீரை வந்து காலைல விற்பனை ஆகலைன்னா கீரை வாடி போயிடும். வா கீரை வாடி போச்சுன்னா பெரிய அளவுக்கு அது சேல்ஸ் ஆகாது. அந்த கீரை வந்து அடுத்து இன்னும் சொல்ல போனால் வேஸ்ட் ஆகிற நிலைமைக்கு தான் தள்ளப்படும் உண்டு. ஏன்னா மார்க்கெட்டில் யார் எங்கே கீரை இருக்கா, எப்போ கொண்டு வருவாங்கலாம் ஒன்றுமே கிடைக்க முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஆயிரம் தான் சேல்ஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ நான் ஒரு நூறு கட்டு நூறு ஐம்பது கட்டு கீரை விற்பனை பண்ணுறதுக்கு ரெடியாக கொண்டு போயிட்டுருக்கேன். அதே டைமில் இன்னொரு மூணு பேர் கொண்டு வந்தாங்கன்னா அந்த இடத்துல மொத்தமே ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு மார்க்கெட் இருக்க இடமா இருந்துச்சுன்னா விற்காம போய் அது வேஸ்ட்டாக போகும். வேஸ்ட்டாக போக அதிக சான்ஸ் இருக்குது. அதான் அதுக்காக இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எல்லாமே குறைவு நாளுக்கு தான் இப்போ கீரை சாகுபடி போய் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதிகமான சாகுபடி பண்ணுறது ஈஸி தான். ஆனால் அதை விற்பனை பண்ணி அதை காசாக்குறது ரொம்ப ரொம்ப டஃப் உண்டு. இந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய பேர் இப்போ சிம்லாவில் போனால் இந்த கீரை வந்து எனக்கு இப்போ நல்லா வளர்ந்துச்சுன்னா இதே மாதிரி தான் எல்லாருக்குமே நல்லா வளரும். ஏன்னா இந்த கீரைக்கு இப்போ கிளைமேட் நல்லா ஃபேவராக இருக்குது, அது நல்ல வெயில் காலமாக இருக்குது. இதுவே நல்லா வே மழை அப்படி இப்படி மிக்ஸாக மிக்ஸ் பண்ணி இருந்துச்சுன்னா கீரையோட வளர்ச்சி கொஞ்சம் பாதிக்கப்படும். அப்படின்னா எல்லாருக்கும் இதே ப்ராப்ளம் தான் வரும். அப்போ கீரை வரது கம்மியாக இருக்கும். விலையும் அதிகம் விலை அதிகமாக இருக்குன்னா எந்த கணக்கில் இப்போ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நார்மலாக வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் விலை விலை வந்து பத்து ரூபாயில விற்கலாம், அஞ்சு ரூபா விற்கலாம், ஐம்பது ரூபா விற்கலாம். விலை ஏறும் இறங்கும். அது வரத்து வரத்தை பொறுத்து அந்த விலை இருக்கிறது. வரத்து கம்மியாக இருந்துச்சுன்னா விலை அதிகம் ஆகும். வரத்து அதிகமாக இருந்துச்சுன்னா விலை கம்மியாகும். ஆனால் கீரையை பொறுத்த அப்படி கிடையாது. மக்களோட மைண்டில் தெளிவாக ஃபிக்ஸ் ஆச்சு ஒரு கட்டு கீரையோட விலை இருபது ரூபா தான் சொல்லிட்டு. எப்போ பார்த்தீங்கன்னா கீரையோட எண்ணிக்கை அதிகம், அதாவது குவான்டிட்டி எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும் ஒன்று. ஆனால் கெட்டு இருபது ரூபா தான். நல்லா அதிகம் அதிக அளவு கீரை வரத்து இருந்துச்சுன்னா எண்ணிக்கை அதிகமாக வச்சுருப்பாங்க. அதுவே வந்து கீரை வரத்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா எண்ணிக்கை கம்மியாக பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் விலை மாற்றம் இருக்காது. அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து ஒரே ஏக்கரில் கீரை சாகுபடி பண்ணி எல்லா கீரையும் விற்று காசாக்காம முடியுமா உள்ளது அந்த விஷயம் நமக்கே தெரியாது. ஏன்னா இப்போ இப்போ ஒரு மாதம் கிடைக்கலாம், ஒரு மாதம் ஒரே ஏக்கரில் சாகுபடி பண்ணி ஒரு லட்ச ரூபா வருமானம் எடுக்கலாம். அதே இது தொடர்ச்சியாக பண்ணால் கிடைக்குமா உள்ளது தெரியாது. இப்போ பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வருமானம் கிடைக்குமா உள்ள விஷயம் தெரியாது. ஏன்னா இதில் இன்னும் பிரச்சனை இருக்குது, அதுவும் ஒன்று ஒன்றா தெரியாத சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த கீரை நட்டு வளர்த்தின கீரை வளருமா வளரான்னு தெரியாது. ஏன்னா மழை மழை இப்போ வந்து திடீர்னு இப்போ இன்றைக்கி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் காலமாக இருக்குது, இப்போ சாயங்கால வேலை. இது இது வந்து திடீர்னு நைட்டு ஒரு பெரிய மழை வந்துச்சு, இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியில் அப்படியே முங்கி நின்றோம். கீரையை பொறுத்தளவு தண்ணி தண்ணியெல்லாம் பெரிய அளவு ஒரு நாள் மேலே தேங்கிடுச்சுனாலே கீரை வந்து ஆகாது. கீரை அப்படியே வாடி அப்படியே வளைஞ்சு விழுந்துடும். வளைஞ்சு விழுந்து அப்புறம் வந்து இன்னும் ஒரு நாள் தேங்கிச்சுன்னா ஃபுல்லாக அழுகி வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா மொத்த கீரை எப்படிங்க ஒரு நாள் சேல்ஸ் பண்ண முடியாது. நாங்கள் பார்த்தா ஆல்ரெடி நிறைய இருந்த பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா அவங்களும் இதே மாதிரி சாவடி பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு இதே மழை பிரச்சனையில் அவங்களுக்கும் மார்க்கெட் கொண்டுருவாங்க. சொல்ல போனால் அது அன்னைக்கு அது பிறகு வியாபாரம் ஓடாது, வேஸ்ட்டாக தான் போகிற சாதனம், வேஸ்ட்டாக தான் போகும் மேக்ஸிமம். அடுத்து அதுக்கு அடுத்து இனி ஒரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏக்கரில் சாகுபடி பண்ணி எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு ஏக்கரில் சாகுபடி பண்ணால் ஒரு லட்ச ரூபாய்க்கு வருமானம் தரமாக கீரை கிடைக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இதே இது இனி அடுத்த பிரச்சனைனா லேபர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் செலவாகுது. அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் சாகுபடி ஃபஸ்ட் டைம் அறுவ அறுவடை பண்ணும்போது கீரை நல்லா செழிப்பாக வளரும். ரெண்டாவது டைம் அறுவடை பண்ணும்போது இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு அதே விற்பனை பண்ணிய கீரை வந்து அதில் வந்து கம்மியாகும். ஏன்னா அந்த மண்ணோட சத்தில் மேக்ஸிமம் இந்த ஃபஸ்ட்டு சாகுபடி பண்ண கீரை எடுத்திருக்கோம். ஒன்று நம்ம அதுக்கப்புறம் நல்லா கலக்கணும். இந்த இடத்துல பொறுத்தளவு வந்து ஹிட்டாச்சி இறக்கி கலக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல பண்ண முடியாது. ஏன்னா இங்கே வண்டி வரக்குள்ள வசதி கிடையாது, டிராக்டர் வரக்குள்ள வசதி கிடையாது. ஏன்னா டிராக்டர் இந்த ஊரில் பிள்ளை யாரும் பயன்படுத்த கிடையாது. ஃபுல்லாக ஃபுல் ஹிட்டாச்சியை பயன்படுத்திருக்காங்க. அப்படி பண்ணால் கூட ஹிட்டாச்சியோட செலவு அதிகமாக இருக்கும். அப்படி பண்ணி பண்ணி கூட மறுபடியும் திரும்பவும் இதே மாதிரி கொஞ்சம் ரூபா செலவு அதிகமாக செலவாக இருக்கும், அதே வருமானம் எடுக்கலாம். ஆனால் இப்போ தொடர்ச்சியாக ஆள் வேலைக்கு ஆள் வச்சே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ ஒரு ஏக்கரில் சாகுபடி இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு லட்ச ரூபா கிடச்சிதுன்னா அடுத்த ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா மண்ணோட சத்து மொத்தம் மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு எடுத்து கீரை ஃபஸ்ட்டு நம்ம சாகுபடி பண்ண கீரையை உறிஞ்சி எடுத்து நல்லா பெருசாக கொண்டு வளர்ந்துருக்கு. ஏன்னா கெமிக்கல் உரம் போடுவோம், ரசாயன உரம் போட இருந்தாலும் சொல்கிறேன். ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா அதோட இப்போ ஒரு லட்ச ரூபா கிடைக்கிற இடத்துல அதே மாதிரி சாகுபடி பண்ணால் ஒரு எழுபதாயிரம் கிடைக்கும். மூணாவது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் கிடைக்கும். நம்ம இங்கே செலவு பண்ணுறது முப்பது முப்பத்தாயிரத்துல செலவு வந்திருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னேன் இது மாதிரி தண்ணி ஏறி டேம் நாசம் ஆகி போகிறது அப்படின்னு அதுலேயும் நிறைய பிரச்சனை வரும். இல்லை தாண்டி பார்த்தீங்கன்னா இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு டைம் சாகுபடி பண்ணலாம்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாலு டைம் சாகுபடி பண்ணும்போது மண்ணோட சத்து மொத்தம் போயிடும். எந்த வித கெமிக்கல் உரம் போட்டாலும் அந்த அளவுக்கு இந்த இயற்கை உரம் பண்ணுற அளவுக்கு சத்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லி இயற்கை உரத்துக்கு சத்து வந்து கிடையாது அந்த கெமிக்கல் உரத்தை. அது எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த சர்க்கிள் கீரை இவ்வளோ தான் எடுத்துக்குவோம்.
இவ்வளோ இடத்துல வந்து இப்போ வந்து இது வந்து நான் எக்ஸாம்பிள் இப்போ நாலாவது டைம் இந்த இடத்துல கீரை சாகுபடி பண்ணுறேன்னா இந்த இடத்துல வந்து ஒரு எனக்கு கைப்பிடி அளவுக்கு ஒரு மூணு மூணு கைப்பிடி அளவுக்கு மாட்டு சாணத்தை இப்படி போட்டு விட்டுறேன். போட்டு விட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டுவிட்டு இந்த கீரை சாகுபடி பண்ணி கொஞ்சம் கெமிக்கல் உரத்தை போட்டு வளர்த்தி எடுத்தோம்னா கீரை நல்லா படர்ந்து நல்லா பெருசாக கொழுன்னு வளர்ந்துடும். அதே இது இப்போ மாட்டு சாணம் போடாமல் வெறும் இந்த கெமிக்கல் உரம் மட்டும் போட்டேன்னா பெரிய அளவு வளர்ச்சி இருக்காது. ஒரு மாதிரி இப்படி இது மாதிரி சின்ன பொடி பொடியாக வளர்ந்து வரும். இன்னும் சொல்ல போனால் கீரை வளர்ச்சியில் கம்மியாக இருக்குது. ஏன்னா மாட்டு சாணத்தில் மாட்டு சாணம் இருக்கலாம், அந்த கோழியோட எச்சமாக இருக்கலாம், அதில் நல்ல சத்து இருக்குது, அதெல்லாம் நல்ல இயற்கை வரும், நல்லா கீரை வளர்த்து எடுக்கும். ஆனால் அந்த இப்போ மாட்டு சாணம் போடக்குள்ள இப்போ இதெல்லாம் வந்து எக்ஸ் எடுத்து எடுத்துல போனால் ஒரு இருபது ரூபா பத்தில் மாட்டு சாணமே வந்துடும். ஆக நம்ம விற்பனை பண்ணி அமௌண்ட் இருபதாயிரம் இருக்குது. அப்போ அதில் என்ன வருமானம் கிடைக்கும்? செலவு செலவும் வரும், செலவும் அப்படியே போயிடும், வர வருமானம் அப்படியே அப்படியே போயிடும். ஆனால் கீரை நல்லா சித்தா கொழுவில் வளர்ந்துடும். வளர்ந்தாலும் மார்க்கெட்டிங் அதாவது சந்தைப்படுத்துறதுல கொஞ்சம் பெரிய சிக்கல் இருக்குது. என்னென்னு தெளிவாக சொல்ல போனால் இப்போ ஒரு ரெண்டு மூணு சாகுபடிக்கு அப்புறம் மறுபடியும் பண்ணுறா இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய மாடு சாணத்தெல்லாம் போடும்போது கீரை நல்லா செழிப்பாக வளரும். ஆனால் அதுக்கு செலவே ரொம்ப அதிகமாக போயிடும். இப்போ நம்ம பண்ண போகிற அப்படின்னா கீரை வந்து நான் சில டைம் ரொம்ப கீரை வளர்த்து எடுக்கலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படியும் பண்ணுவேன். சில டைம் பார்த்தீங்கன்னா சும்மா வந்தால் வரட்டு அப்படியும் பண்ணுவேன். சில டைம் நல்லா கொஞ்சம் காசு சம்பாதிக்கணும் அப்படியே பிளான் மட்டும் பண்ணுவேன். அப்படி ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மைண்டில் பண்ணுறேன். பெரிய இதெல்லாம் பற்றி பெரிய வருமானம் வருமா வரதை பற்றிலாம் பார்க்குறது கிடையாது. ஆனால் அது வியாபார நோக்கத்தில் பண்ணும்போது இப்படிலாம் பண்ணும்போது இந்த கீரை சாகுபடி பொறுத்தளவில் ஒரு டைம் ரெண்டு டைம் நல்லா வரும். அதுக்கப்புறம் பயிர் சுழற்சி பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் போனால் இப்போ வந்து வெண்டைக்காய் இந்த இடத்துல கீரை நட்டுக்கிட்டு மறுபடியும் வெண்டைக்காய் நட்டுறேன். வெண்டைக்காய் பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த மாட்டு சாணம் ஒன்றும் போட வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் கெமிக்கல் உரம் போட்டாலே சூப்பராக நல்லா வளர்ந்து வரும். அப்படி விட்டு எடுக்கிற இடத்துல மறுபடியும் திரும்ப வெண்டைக்காய் பயிர் சுழற்சியில் திரும்ப கீரை போட்டு அந்த அளவுக்குலாம் கீரை வளர்ந்து வராது. இதுதான் கீரை சாகுபடியில் என்னோட அனுபவம். இப்போது இருக்க அனுபவம், இனி எதிர்காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியல. இதை வச்சு உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடைக்கும். கீரை சாகுபடியில் எப்படின்னா மாதம் தொடர்ச்சி, அதாவது பன்னெண்டு மாதம் பன்னெண்டு லட்சம் கிடைக்குமாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.